Hello viewers, வணக்கம். Welcome to Tickling Taste. இது மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் இதுவரை செஞ்சிருக்கவே மாட்டீங்க. கட்டாயமாக இதுவே ஃபஸ்ட் டைமாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். வெந்தயக்கீரையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு பண்ண போகிறோம். இதை நம்ம வெள்ளை சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரி இதுக்கும் சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்துகிட்டு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா பெனஞ்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு பெரிய சைஸாக மூணு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கணும். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஜீரகம் கால் டீஸ்பூன், பெரிய வெங்காயம் பெரிய சைஸாக எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து பொன்னிறம் ஆகிற வரையும் வதக்கணும். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பெரிய சைஸாக ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி சேர்க்கும் போதே உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போவே உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையானது சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் மிளகாய் தூள் போட்டோன்னே ஒரு பத்து செகண்ட் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு திரும்பியும் ஒரு தடவை ஒரு இருபது செகண்ட் அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கணும். கீரையை சேர்த்துட்டு ஒரு தடவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கும் அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க எல்லாத்தையும். பொதுவாக வெந்தயக்கீரையில் பருப்பு போட்டு கூட்டு வைப்போம். அப்படி இல்லைனாக்கா சிலர் என்ன பண்ணுவாங்க, கைமா கூட போடுவாங்க. இன்றைக்கி நான் வித்தியாசமாக உருளைக்கிழங்கு போட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் நல்லா ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. குக்கரில் விசில் விடுறதுனால கீரை கசக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சிட்டோம் அப்படின்னாக்கா கீரை கசக்கவே கசக்காது. மூணு விசிலுக்கு அப்புறமா திறந்து நல்ல ஒரு மேஷர் வச்சு இதை மேஷ் பண்ணிக்கணும். பருப்பு மத்து அப்படி இல்லைனாக்கா நம்ம வேறு ஏதாவது கடையிறதுக்காக வச்சுருப்போம் பார்த்தீங்களா மேஷர், அந்த மேஷரை வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கீரையும் உருளைக்கிழங்கும் நல்லா ரெண்டும் ஒன்றா கலந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு வடக்கன் அக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் சப்பாத்திக்கு இதை அடிக்கடி செய்வாங்க. இதுக்கு பேர் ஆலு மேத்தி அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் வந்து வெள்ளை சாதத்துக்கு வச்சுட்டேன். கீரையும் உருளைக்கிழங்கையும் நல்லா கடைஞ்சி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு முப்பது செகண்ட் அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மேலே மல்லித்தலை கார்னிஷ் பண்ணுங்கள். வெள்ளை சாதத்துக்கும் இது ரொம்பவே அருமையாக இருந்தது. சப்பாத்திக்கு இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் ரெண்டுக்குமே சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். பூரிக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த முறை கீரை வாங்கும்போது அவசியம் நான் சொன்ன இந்த ரெசிபியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் டிக்லிங் டேஸ்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.